Assalamu alaikum everyone. இது நாள் வரைக்கும் நம்ம ஏகப்பட்ட stone sarees collections நம்ம அப்டேட் கொடுத்துருக்கோம். அதுவும் வியக்கத்தக்க வகையில் ரொம்பவே சூப்பரான ஆஃபர்லாம் கொடுத்துருக்கோம். பட் இந்த ரேஞ்சில் இந்த மாதிரியான மாடல் இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குற எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸில் தான் வருது. எவ்வளோன்னு பார்க்குறீங்களா? முதல்ல வந்து இதெல்லாம் என்ன மாதிரியான ப்ரைஸில் வருதுன்றதை தெரிஞ்சுக்கோங்க. 1300 சம்திங், 1185 ரேஞ்சு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரியான ப்ரைஸில் வரும். ஆனால் இது எல்லாமே நம்ம ஒரே ப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் வெறும் 750 ரூபாய்க்கு. வெறும் 750 ரூபா தாங்க ஒவ்வொரு சாரியுமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இது ஒர்த்தா ஒர்த் இல்லையா அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கலர் பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக நான் காட்டுறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட விற்று கேட்டது தான். ஓகேங்களா? எதுவுமே வந்து டேமேஜ் பீசஸும் கிடையாது, மோசமான எந்த ஒரு இதுவும் நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட விற்று கேட்டிருக்காங்க, நம்ம விற்று கொடுக்குறோம். ஸோ இது நாள் வரைக்கும் நம்ம அப்டேட் பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து நம்மள்ட்ட விற்று கேட்குறது, அவ்வளோதான். அப்படியே ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணாலும் சரி, இல்லை ஃபோட்டோவாக போடும்போது எடுத்தாலும் சரி, உங்களுடைய விருப்பம்தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இப்படியே பாருங்கள், பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, பிடிச்சதை எடுத்துக்கோங்க. நீங்கள் எத்தனை எடுத்தாலுமே இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரைஸ் தான். எதுவுமே வந்து உங்களுக்கு ஹோல்சேல் அப்படின்லாம் கம்மி பண்ணுறது இல்லை. ஏன் அப்படின்னா இந்த sarees எல்லாமே அப்படியே ஒரு ரேட்டில் வர்றதுங்க, அதிகமான ரேட்டில் வரக்கூடியது. ஸோ எல்லாத்தையுமே ஒரே மாதிரியான ப்ரைஸில் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்சதை புஷ் பண்ணியோ இல்லை பார்த்துட்டு உங்களுக்கு இடையிலே ஏதாவது ஒன்று ரொம்ப அழகான சரியாக இருக்குது, இதை நம்ம பை பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுது அப்படின்னா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் பை பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த ஒரு வியூ தான் என்னால் இப்போதைக்கு காட்ட முடியும். ஓகேங்களா? ஸோ வந்து ஃபோட்டோவாக நம்ம அப்டேட் பண்ணும்போது ஃபுல் வியூவில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த வியூவில் பாருங்கள். இதெல்லாம் பாருங்களேன், மார்னிங் ஸ்டார். இது வந்து வந்த ஆரம்பத்தில் வந்து 1050 இந்த ரேஞ்சில் வந்து செல்லாச்சு. ஸோ ஒரு டைமில் வந்து நமக்கு இந்த மாதிரி எல்லாத்தையுமே தந்து விற்று கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. நான் ஓப்பனாகவே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இது வந்து விற்று கேட்குறது, விற்று கொடுக்குறோம், நம்மளுடைய ஓன் கலெக்ஷன்ஸ் கிடையாது. ஓகேங்களா? ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் எடுங்க. ஒவ்வொரு சரியாக பாருங்கள். பாருங்களேன், ஒட்டிக்கிட்டு இருக்குங்க. எதுவுமே வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணது கிடையாது. ஸோ சாரீ ஃபுல்லாகவே வந்து இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஒரு வியூ பார்த்தாலே போதும், அதாவது இப்படி பார்த்தாலே போதும். ஓப்பன் பண்ணி காமிச்சா சூப்பராக தான் இருக்கும். பட்டு பாருங்களேன், டைம் பத்தாது. ஓகேங்களா? ஸோ இந்த வியூ உங்களுக்கு கொஞ்சம் மோசமாக இருக்கும், கொஞ்சம் இருங்களேன். ஓகே, இப்போ பாருங்கள். ஸோ சாரீ இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் வரும், மல்டி கலர் தான், சூப்பராக இருக்கும். பட் வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே தான் இருக்கும். இடையில உங்களுக்கு பல்லு சைடு வந்து டிஃப்ரெண்ட்டாக எதுவும் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு சில சாரீஸில் மட்டும்தான் அந்த மாதிரி மாடல் எல்லாமே கொடுப்பாங்க. இதெல்லாம் பாருங்களேன், மார்னிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க. இது நல்ல ரேட்டில் வரக்கூடியது தான். வெறும் 750 ரூபா நான் உங்களுக்கு தர்றேன். இதை விட பெஸ்ட் ஆஃபர் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நேரா இது நல்ல மல்டி கலர் டிசைன் பாருங்கள். இதெல்லாம் 1050 இந்த ரேஞ்சில் வரும்னு நினைக்கிறேன். 1050, 1100 இந்த மாதிரி ரேஞ்சில் வரும். இது கொஞ்சம் அதிகமான லென்த்து போகும் இந்த வீடியோ. ஸோ பொறுமையாகவே பாருங்கள். கொஞ்சம் சீக்கிரமாக நான் எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். சரி பாருங்களேன், கொஞ்சம் பெட்டராக கூட நான் காட்ட ட்ரை பண்ணுறேன். ஸோ சாரீ டிசைன் இப்படி தான் இருக்குது. ஸ்டோன் எல்லாமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஒத்த கையிலே வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் ஹோல்சேலாக எடுத்து ட்ரை பண்ணுறவங்க இதை எடுத்து ட்ரை பண்ணலாம் தாராளமாக. ஏன்னா இது வந்து எப்படி சொல்கிறது, இந்த ரேஞ்சில் நமக்கு பெரும்பாலும் கிடைக்காது. இதெல்லாம் பாருங்களேன், நல்லா அழகாக இருக்குங்க. ஸ்டோன் எல்லாம் ஓகே தான். அந்த 1-2 இடத்துல மட்டும் குட்டி இருக்குது. பட் அது அவ்வளோ ஒன்றும் மோசம் இல்லை. பட் நல்லா தான் இருக்குது டிசைன் எல்லாமே, கலரும் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு 1000 ரேஞ்சில் தான் செல் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நியூ மாடலுமே கொடுங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்த மாடல் தான். இந்த பெருநாளுக்கா அதுக்கப்புறம் வந்ததான்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் ரீசெண்டாக வந்தது இது எனக்கு தெரியும். இது நான் மாடல் பார்த்துருக்கேன். அந்த டைமில் நான் எடுக்கலை. பட் அதுவும் நல்லது தான். எடுக்காதனால தானே இந்த ரேஞ்சில் நமக்கு வந்திருக்குங்க. பாருங்களேன், ஒட்டிக்கிட்டு இருக்குங்க. இப்போ பாருங்களேன், நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ஒட்டிக்கிட்டு இருக்குங்க. அதனால் புஷ் பண்ணிகிட்டே வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி காட்ட வேண்டியதாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க ஒவ்வொரு சாரியுமே. இன்னும் நிறைய இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன். இதெல்லாம் வந்து நம்ம 980 ரேஞ்சில் அப்டேட் பண்ணியிருந்தேன். நான் என்னோடய வீடியோவில் போட்டிருப்பேன், கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஷார்ட்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டிருப்பேன். சூப்பராக இருக்குங்க இதெல்லாம். வெறும் 750 ரூபா தான். என்னை கேட்டால் வந்து கடைகளுக்கு எடுத்து நீங்கள் செல் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கும். கஸ்டமர்ஸை கவர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஐ மீன் வந்து இப்போ நிறைய கஸ்டமரை வந்து நீங்கள் பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு உதவிகரமானதாகவும் இது இருக்கும். ஏன்னா எனக்கு அப்படி தான் இருக்குது. இப்போ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நம்மகிட்ட தந்து விற்று தர சொல்கிறதுனால தான் இப்போ உங்களை மாதிரியான ஆட்கள்லாம் வந்து இப்போ இந்த வீடியோலாம் பார்க்குறீங்க. இல்லைன்னா பார்ப்பீங்களா? யோசிச்சு பாருங்கள். ஸோ அது எனக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் செல் பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா. அப்படி இல்லை நான் வந்து என்னோடய ஓன் யூஸ்க்கு எடுக்கிறேன் அப்படின்னாலும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த ரேட்டுக்கு?
பாருங்கள், இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. அப்படி இருந்தும் இப்போ நம்ம வீடியோ நீங்கள் பார்க்குறதுனால உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்குது. ஸோ இவ்வளோலாம் நான் உங்களுக்காக பண்ணுறேன். நீங்கள் எனக்காக ஒரே ஒரு விஷயம் பண்ணால் போதுங்க. சும்மா அப்படி ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னு வைங்களேன், ஒரு லைக் பட்டன் மட்டும் இருக்கும். நீங்கள் இது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களை மாதிரி நிறைய பேர் பார்க்கும்போது நிறைய கஸ்டமர்ஸ் எனக்கும் கிடைப்பாங்க. அது மூலிமா நானும் என்னுடைய பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணுவேன். உங்களுக்கும் நல்ல நல்ல கலெக்ஷன்ஸை சீக்கிரமாக கொண்டு வருவேன். இப்போ ஒவ்வொரு தடவையும் சாரீஸ் விற்கிறதுக்கு டைம் எடுக்கிறதுனால தானே நம்ம லேட்டாகவே கலெக்ஷன்ஸ் எடுக்கிறோம். சீக்கிரமாக விற்றுருச்சு அப்படின்னா இன்னும் சீக்கிரமாக வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸை கொண்டு வர முடியும்ல. ஸோ அதுதான். ஸோ நீங்கள் கொஞ்சம் மனசு வச்சிங்க அப்படின்னா நானும் என்னோடய பிஸ்னஸை வளர்த்துப்பேன். நீங்களும் நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் என்ன பயன்படுத்தி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குல்ல? எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க. இதெல்லாம் பாருங்களேன், 1050 ரூபா ரேட்டு. ஹோல்சேல் கூட இந்த ரேட்டில் வராது. ஹோல்சேல் கூட உங்களுக்கு நீங்கள் எப்படி பார்த்தாலுமே 830 இந்த மாதிரி வரும். பட் நான் உங்களுக்கு ஃப்ளாட்டாகவே குறைச்சிட்டேன். உங்களுக்கு வெறும் 750 ரூபா. இது இப்படி போட்டால் இன்னும் பெட்டராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பொறுமையாக இன்னும் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், நிறைய இருக்குது. எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை சூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து எல்லா சாரியும் பார்த்துருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுங்க. உண்மையிலே வந்து ஒருத்தர் கேமரா இந்த மொபைலை பிடிச்சிக்கிட்டா போதுங்க, அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் யாரும் இல்லை, ஃபேமிலிஸ் எல்லாம் நான் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. அவங்க பேக்கிங் இந்த மாதிரியான டைமில் மட்டும் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் எடுக்கும்போது நம்ம மட்டும்தான். ஓகே, இதெல்லாம் பாருங்கள். இது நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு கலர். இது நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு இது பார்த்தீங்களா, அழகாக ஒருத்தர் மொபைலை பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி டக்கு டக்குன்னு காமிச்சா எவ்வளோ அழகாக இருக்கும். நீங்களும் இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பீங்க. ஓகே, ஃப்யூச்சரில் அது மாதிரி ட்ரை பண்ணுவோம். இப்போதைக்கு இதானே. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இது. பார்த்தீங்களா, பாதி தாங்க பார்த்துருக்கோம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஏன் அப்படின்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா அந்த ஸ்டோன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜுவல்லுக்கு யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஸ்டோன் இது. அதனால தான் இது வந்து நடுவே டாமினின்னு போட்டிருக்காங்க. என்னங்க வித்தியாசமான நேமாக இருக்குது, டைமண்டாவது போட்டிருக்கலாமே. பட் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா அருமையாக இருக்கும். பாருங்கள், ஸோ ஒவ்வொன்றும் ரதமாக தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஸ்டார். இதில் என்ன அப்படின்னா நம்ம ஒரு சில கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்போம். அதாவது 700 ரேஞ்சில் வர்றதில் நம்ம ஒரு சில இது பார்த்துருப்போம். அதில் வந்து இந்த ஃப்ளவர் டிசைன், இந்த பட்டாசு, அப்புறம் வந்து வாரிசு, இந்த மாதிரிலாம் வந்து ஒரு நேமில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கும் பார்த்தீங்களா. அதில் இன்னும் கொஞ்சம் கிராண்டாக பண்ண எப்படி இருக்குமோ அதுதான் வந்து இந்த மார்னிங் ஸ்டார். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஸ்டோன் வந்து அதை விட கொஞ்சம் ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. இதில் கொடுத்துருக்க வேலைப்பாடுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இதெல்லாம் பாருங்களேன், 1250 ரூபா ரேஞ்சு. ஒரே ப்ரைஸுங்க, வெறும் 750 ரூபா. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பேக் சைடு. பேக் சைட்லலாம் ஸ்டோன் இருக்காதுங்க, ஃப்ரண்ட் சைடு மட்டும்தான் ஸ்டோன். பாருங்கள், இன்னும் ஹெவியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் பாருங்களேன், நல்லா பிளாக் கலர் மாதிரி. ஆக்சுவலாக வந்து நீங்கள் நேரில் பார்க்குறதுக்கு இதை விட பெட்டராக இருக்கும். கேமராவில் கூட கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் வருது. நேரில் பார்க்க தான் அழகாக இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட நிறைய பேர் எடுக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து மற்றவங்க தெரிஞ்சுப்பாங்க நம்மக்கிட்ட வாங்குகிற சாரீஸ்லாம் வந்து எப்படி இருக்கும், எப்படி கலெக்ஷன்ஸ்லாம் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நல்ல ரேட்டில் வர்றதுங்க. ஸ்மோக்கரா இந்த பாவிலாம் பாருங்களேன். இதெல்லாம் வந்து 1200 ரூபாய்க்கு மேலே வரும். ஓப்பன் பண்ணால் செம்மையாக இருக்குங்க அந்த டிசைன்லாம் பார்க்குறதுக்கு. ஒன்றே ஒன்று காட்டுறேன் பாருங்களேன். இதை பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? சாரி ஃபுல்லாக பங்கம் பண்ணியிருப்பாங்க, அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே, பங்கமான சாரியை அப்படி எடுத்து வச்சிடலாம். இன்னும் ஒன்று அங்கிட்டு ஒன்று கிடக்கு, அதுவும் ஒன்று பொறுமையாக பார்ப்போம். அப்புறம் இந்த மாடல், இதில் ஆல்ரெடி ஒரு 2-3 மாடல் பார்த்துட்டோம். ஐ மீன் 2-3 கலர் பார்த்துட்டோம். ஆனால் இதில் வந்து நிறையவே வந்துருந்தது. ஒரு செட்டு வந்துருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி கிரே கலர்லாம் பார்த்துருப்போம். பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? ப்ளூ கலரும் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். இந்த ஒன்று இருக்குது, சேம் கலர் தான் இருக்கட்டும். அதெல்லாம் பாருங்கள். மொபைலை கொஞ்சம் சரியாக பிடிப்பா அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஒரு பக்கம் விரித்து போடுறதா இல்லை மொபைலை பிடிக்கிறதா கஷ்டமாக இருக்குங்க, கஷ்டமாக இருக்குது.
என்ன இது டிஃப்ரெண்ட் கலராக இருக்குது. இது கொஞ்சம் டார்க் க்ரீன் மாதிரி, என்ன நம்ம கொஞ்சம் சாண்டல் மாதிரி காட்டுது. ஓகே, நான் ஃபோட்டோவில் உங்களுக்கு கரெக்ட் பண்ணுறேன். ஓகே, இதை பாருங்கள், அதெல்லாம் நல்ல ரேட்டில் வரக்கூடியது. கடையில் எடுத்து போடுங்க, ஆச்சரியப்படுவாங்க, என்னங்க இவ்வளோ ரேட்டு கம்மியாக தர்றீங்க அப்படின்னு. இப்படிலாம் தர்றேன் எனக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? வெறும் 750 ரூபா தாங்க, வெறும் 750 ரூபா தான். இதெல்லாம் பாருங்கள், உண்மையாகவே வந்து இது 1250 இந்த மாதிரி வரும். இது எப்படி சும்மா போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது என்னோடய ஓன் கலெக்ஷன்ஸ் கிடையாது. விற்று கேட்குறாங்க, விற்று கொடுக்குறோம். அப்போ ஏன் அவங்க இந்த ரேட்டுக்கு தர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள் தான். 1000 சாரி எடுக்கிறோம், 1000மே விற்றுருமா? கண்டிப்பாக விற்றுறாது. ஒரு 50 சாரியாவது பேலன்ஸ் வரும். அந்த 50 சாரி அவங்களுக்கான லாபமாக இருக்கும். ஸோ இதை நம்ம விற்று கொடுக்குறதுனால அவங்களுக்கும் லாபம் கிடச்சி போயிடும், இருக்கிற ஸ்டாக்கை கிளியர் பண்ண மாதிரியும் ஆகிரும். அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. 1000 1500 சாரி விற்றுருப்பாங்க, 50-100 சாரிலாம் ஒரு மேட்ருன்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோதாங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நமக்கு ஆன்லைன்லேயும் விற்கிது, நமக்கு கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கும், நம்ம நம்ம பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுக்கும் ஃபைதா இருக்குது, நமக்கும் ஃபைதா இருக்குது. அந்த இதை பாருங்கள், இது மட்டும் உங்களுக்கு 700 வரும். இது 700 ரேஞ்சில் நான் இதே மாதிரி இன்னும் வேறு கலர் அப்டேட் பண்ணியிருந்தேன். இது உங்களுக்கு 700 தான். ஓகேங்களா? இது ஒன்று மட்டும் நினைக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. அப்புறம் இதெல்லாம் பாருங்கள், எப்பா இதெல்லாம் எப்படியா இவ்வளோ ரேட்டு கம்மி கொண்டு வந்தாங்கன்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குங்க. இது பாருங்களேன், பங்கமாக இருக்குங்க டிசைன் பார்க்குறதுக்கு. நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன், இது ஒரு டேமேஜ் கூட இல்லை, எந்த ஒரு பிரச்சனையுமே இதில் இல்லைங்க. செக் பண்ணிட்டேன் ஒன்ஸு. ஏன்னா வந்து எனக்கு நம்ப முடியாமல் இருந்துச்சு, எப்பட்றா இதெல்லாம் போட்டாங்க அப்படின்னு. இது அவ்வளோ ரேட்டுங்க இது உண்மையிலேயே. என்னமோ சரி, நல்ல ப்ரைஸில் வருது. ப்ரைஸ் டேக்கை பிச்சிருக்கு. கலர் பாருங்கள், ஆசுவாசம் ட்விஸ்டி. இந்த கலெக்ஷன்ஸ் வந்ததே ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. பாருங்கள், நீங்கள் ஃபோட்டோவாக போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறது எனக்கு புரியுது. கண்டிப்பாக போட்டுருவோம் ஃபோட்டோ. இதை பிரிக்கணும் போலையே. ஓகே பாருங்கள், ஓகே ஓகே, அப்புறம் இதில் ரெண்டு கலர் நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டு ஒன்று தான். ஓகே, ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. சரி, ஏதாவது ஒன்று பார்த்தா போதும். மேலே ஃபுல்லாக சாண்டல் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் டார்க்கான சாண்டலாக இருக்குது, இது கொஞ்சம் லைட் சாண்டல் கலர். ஆனால் ரேட்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தான் வரக்கூடியது. நீங்கள் வெளியில் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட் அதிகமாக வரக்கூடியது தான். நான் உங்களுக்கு 750 ரேஞ்சு தரேன். இதெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. எதுவுமா ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வெயிட் பண்ணுங்க, என்ன இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து உங்களுக்கு சரியான ரேட் வரும். ராயல் ப்ளூ கலரு ஓப்பன் பண்ணால் அட்டகாசமாக இருப்பாப்புல. என்னன்னு சொல்கிறது, இருங்க காட்டுறேன். பாருங்களேன், நல்லா வரைஞ்சி வச்சுருப்பாங்க சாரியை. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகே, அப்புறம் இந்த இது பாருங்கள், இதுவும் வந்து இந்த டைமண்ட் டைப் தான். ஓகேங்களா? பார்டர் ஃபுல்லாகவே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இது வேர் பண்ணிக்கும் போது உங்களுக்கு இந்த ஸ்டோன் மட்டுமே தனியாக தெரியும். இங்கே பாருங்கள், இது உங்களுக்கு அந்த கோல்டு கலரில் கொடுத்துருப்பாங்க. இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு தெரியல, ஆனால் இதில் பார்க்குறது உங்களுக்கு கிளியராக தெரியும். இதுலேயும் அதே மாதிரி தான் இருக்கும். இது நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஃபோட்டோவில் எவ்வளோ தெரியுமான்னு தெரியல. அப்புறம் இது பாருங்கள், சூப்பராக இருக்கலாம். இப்போது வெறும் ஒரு 10-15 சாரி தான் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரியே உங்களுக்கு போட்டுறேன். ஆனால் இப்போ நம்ம அப்டேட் பண்ணுறது 40-50 சாரிக்கு மேலே வச்சு நம்ம போடுறோம். அப்படின்றப்ப வந்து இந்த வியூ தான் எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக முடியும் வீடியோ. ஏன்னா அவ்வளோ சிரமமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு வெந்தய கலர். ஓகே, தான் ஃபைனல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே நம்ம கலெக்ஷன்ஸை பார்த்துட்டோம். நிறைய sarees பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாதீங்க, ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.